வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு ஜனனகால சந்திரன் நிற்கும் புள்ளியில் கோச்சார குரு டிராவல் பண்ணும் பொழுது என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு குரு இந்த வருஷம் ரிஷப ராசியில டிராவல் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? எனக்கு ரிஷப ராசி. ஓகே, என்னோட சந்திரன் ரிஷப ராசியில 12 டிகிரியில இருக்கிறார் நான் பிறந்தப்ப. கோச்சார குரு ரிஷப ராசியில டிராவல் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. அவர் போன வாரம்லாம் 12 டிகிரியில இருந்தாரு. இன்னைக்கு 13 டிகிரியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கோச்சார குரு சரியாக என்னுடைய ஜனனகால சந்திரனை தொட்டு டிராவல் பண்ண அந்த பீரியட்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்ப சந்திரன் என்பது நம்மளுடைய உடல் மனது பிசிக்கலா நம்ம. அப்ப குருன்றவர் யாரு? ஒரு நம்மை விட ஒரு உயர்வானவர், நமக்கு ஆசீர்வாதங்கள் பண்ணக்கூடியவர், நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து தரக்கூடியவர் இல்லையா? கடவுளின் பிரதிநிதி, அறிவாளி, ஞானவான், மந்திரி, இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு போலாம். அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, போன வாரம் சின்ராஜ் சார் சென்னைக்கு வந்திருந்தாங்க. அப்ப எப்ப சென்னைக்கு வந்தாலும் நான் அவரை சந்திப்பேன். ஸோ அவரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதாவது இப்ப நான் திண்டுக்கல் போய் சின்ராஜ் சாரை பார்ப்பேன். அவர் எங்கேயாச்சும் வேற ஒரு ஊருக்கு போனார்னா நாங்க சேர்ந்து போவோம். இதெல்லாம் நார்மலா நடக்கிறது. இப்ப அவர் வேற ஏதோ ஒரு என் ரூட்க்கு வேற ஒரு விஷயமா வெளியூர்களுக்கு போகும்பொழுது, சென்னைக்கு வரும்பொழுது அவரை சந்திச்சோம். ஸோ குரு விசிட்டிங் சின்ராஜ் சாரை ஒரு குருவா வைங்களேன். இப்ப அவர் என்ன பார்க்கிறார், நான் இருக்கிற ஊருக்கு வர்றார். இது ஒரு இன்சிடென்ட். சேலம்ல கலைமகள் சாஃப்ட்வேர்னு ஒரு ஃபேமஸான சாஃப்ட்வேர் இருக்கு. அவங்கெல்லாம் பயனியர் இல்லையா? இந்த கலைமகள் சாஃப்ட்வேர் அந்த ஓனர் அவர் மதிப்பிற்குரிய ஐயா கல்யாணகுமார் சார் சென்னை வந்திருந்தார். அவரு பார்க்கணும் அப்படின்னார். ஸோ மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான். அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அது மாதிரி எங்க சர்ச்சுக்கு வந்து பிஷப் வந்திருந்தார். சென்னை மயிலாப்பூர் ஆர்ச் பிஷப் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க வந்து நார்மலா ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு பாரிஷ்க்கு விசிட் பண்ணுவாங்க. அந்த கிறிஸ்டியன் சர்ச்சில் வந்து உறுதி பூசுதல் அப்படின்ற ஒரு சாக்ரமெண்ட் இருக்கு. அது வந்து இந்த பசங்க ஒரு 12, 15 வயசு வந்த பசங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப இந்த வாரம் போன சாட்டர்டே எங்க சர்ச்சுக்கு வந்திருந்தாரு. என்னோட பசங்க, என் பொண்ணும் பையனும் 12th 10th படிக்கிறாங்க. அவங்க அந்த சாக்ரமெண்ட் ரிசீவ் பண்ணாங்க பிஷப் கிட்ட. ஒரு 60 பிள்ளைகள் அந்த ப்ராசஸ்ல அன்னைக்கு அதை ரிசீவ் பண்ணாங்க. அன்னைக்கு எங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா, பிஷப் எங்க சர்ச்சுக்கு வரும் பொழுது அவரை பாரிஷ் சார்பா ரிசீவ் பண்றதுக்கு ஒரு பூங்கொத்து கொடுத்து வரவேற்கின்ற ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சது. எப்படி சொன்னாங்கன்னா, எனக்கும் என் ஒய்ஃபு, என் பசங்க 2 பேரும் ஒரு ஃபேமிலியா போயிட்டு ஒரு பொக்கே கொடுத்து பிஷப்பை ரிசீவ் பண்ணுங்க அப்படின்ட்டு பாரிஷ் சார்பா கேட்டுக்கிட்டாங்க. இது நடந்ததும் அந்த சந்திரன் 12 டிகிரியில இருக்க ஜனனகால சந்திரனை 12 டிகிரியில கோச்சார குரு நடக்கும்போது நடந்துச்சு. பிஷப்ன்றவர் போப்புக்கு அடுத்து இருக்கிற லெவல்ல இல்லையா, ஒரு மிகப்பெரிய ஆன்மீக குரு. அவரை தொட்டு அவர் கையை முத்தமிடுவதுன்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அவர் கையால பிளெஸிங் வாங்குறது. இதுல நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் ஜோதிட ரீதியா எப்படி பார்க்கணும்னா, குரு நம்மை நோக்கி வருகிறார். இப்ப குருவை நோக்கி சந்திரன் போச்சுன்னா நம்ம அவங்க இருக்கிற இடத்துக்கு போறோம். உங்களுக்கு இது புரியறதுக்காக சொல்றேன், ஜோதிடம் எப்படி வேலை செய்யுதுன்றதுக்காக. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை தேடி வருகிறது. அப்ப நம்ம இருக்கிற இடத்துக்கு ஒருத்தவங்க வர்றது, இன்னொருத்தவங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம போறதெல்லாம் எப்படி நடக்குதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். சோ அப்ப ஒரு 60 பேர் இருக்கிற கலந்துக்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்ல நம்மள ஏன் வந்து பிஷப்பை டைரக்டா ரிசீவ் பண்ணி இன்வைட் பண்ண கூப்பிடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. நம்ம ரொம்ப பெருசா ஆக்டிவாலாம் போய் சர்ச்சில் பங்கேற்கிற ஆள்லாம் கிடையாது. எல்லாரும் மாதிரி வாரம் ஆனா சர்ச்சுக்கு போறது வர்றது அவ்வளவுதான். பெருசா சர்ச் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இல்லை. பட் நமக்கு திடீர்னு ஏன் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு யோசிச்சா, அதுக்கும் நான் ஜோதிட ரீதியா எனக்கு தெரிஞ்ச அறிவுல சொல்றேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்றதுக்காக. guru peyarchi எப்படி வேலை செய்யுதுன்றதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்றேன். எனக்கு ரிஷப ராசின்னு சொன்னேன் இல்லையா, என்னுடைய மனைவிக்கு வந்து விருச்சிக ராசி. அப்ப ரிஷப ராசியில இருக்கிற குரு 7ஆம் பார்வையா விருச்சிக ராசியை பார்ப்பாரா? இப்ப என்னுடைய மனைவியின் சந்திரனை ராசி, அவங்களோட ராசியை குரு பார்க்கிறார். குரு என்ன இன்வால்வ் பண்றாரு, என்னோட ராசிக்கு வராரு. So I am involved. அங்கிருந்து 7ஆம் பார்வையா விருச்சிகத்தை பார்க்கிறார். என்னுடைய மனைவி விருச்சிக ராசி. இப்ப அவங்க கனெக்ட் ஆகுறாங்களா?
என் 2 பசங்க எப்படி இதுல கனெக்ட் ஆகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் வந்து ரிஷப லக்னம். ஸோ என் பையனோட லக்ன புள்ளிக்கு டிராவல் ஆகுறார் குரு. ஸோ என் பையன் கனெக்ட் ஆகுறான்னா, என் பொண்ணு எப்படி கனெக்ட் ஆகுறாங்கன்னா, அவங்க வந்து மகர ராசி. இப்போ குரு ரிஷபத்திலிருந்து 9ஆம் பார்வையா மகர ராசியை பார்க்கிறார். அப்ப ஒரு குடும்பத்துல இருக்கிற நான், எனது மனைவி, எனது மகள், என் மகன், இந்த 4 பேருக்கும் குருவோட டைரக்ட் தொடர்பு அந்த ராசிக்குள்ள வர்றது குரு பார்வை கிடைக்கும் பொழுது வெயிட்டேஜ்ல பிஷப்பை ரிசீவ் பண்ற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஸோ இப்படிதான் கூட்டு கிரக இணைவுகள் வந்து வேலை செய்யுது. அது காலப்போக்குல அது அது எப்படி நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய கோச்சார தசா புத்தி எல்லாமே சேர்ந்து தான் நடக்கும். எனக்கு குரு தசை தான் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு இது. ஸோ என் பையனுக்கும் குரு தசை தான் நடக்குது. ஓகேவா? பொண்ணுக்கு சனி தசை நடந்துட்டு இருக்கு, ஒய்ஃபுக்கு கேது தசை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கூட்டு கிரக விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ ஜாதகம் பார்க்கும் பொழுது நார்மலா எப்படி நீங்க ஃபர்தரா ஜாதகங்களை பார்க்கணும் அப்படின்னா, குடும்பமாவே ஜாதகம் பார்க்கணும். ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்கிறோமோ, 5 பேர் இருக்கோமோ, 6 பேர் இருக்கோமோ, 2 பேர் இருக்கிறோமோ, தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை மட்டும் நம்ம பார்க்க கூடாது. அதை வந்து பிராக்டிஸ் ஆக்கணும். இனிமேல் ஜோதிடர்கள் இனிமேல் ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்க எக்ஸ்ட்ரா டைம் வாங்கிக்கலாம், எக்ஸ்ட்ரா காசு வாங்கிக்கலாம். 10 நிமிஷம்லாம் ஜாதகம் பார்க்காம ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் 4 ஜாதகமா 4 பேரையும் வாங்கி 4 பேருக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குது, 4 பேருக்கு எந்த பாதகாதிபதி மாரகாதிபதி எந்த தசைகள் நடக்குது, 4 பேருக்கு கோச்சாரத்தில் இருக்கிற கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து பலன் சொல்லணும் அப்படின்றது தான் நம்மளுடைய வேண்டுகோள். இதை எளிமைப்படுத்துறதுக்கு நம்ம exact predictions orbital influence control system நம்ம இந்த சண்டே 30ஆம் தேதி லான்ச் பண்ற சாஃப்ட்வேர்ல நிறைய மாடியூல்ஸ் கொண்டு வரோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர வாரங்களில் எப்படி நிறைய ஜாதகங்களை கிளப் பண்ணி ரிசல்ட்ஸை பார்க்கறது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லித்தரேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி.